உலக உயிர்களின் தாய் பூமி. அந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மகனுக்கும் கையளிக்கப்பட்டிருக்குது. உன் சாமியவே தாங்கி நிற்பது இந்த பூமிதான் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். உன் கடவுளையே பிரசவித்தவள் இந்த பூமி என்பதை நீ மறந்து விடாமல் இருக்க வேண்டும். அதுதான் நீ இந்த பூமி தாய்க்கு செய்ற நன்றி கடன். வேற ஒண்ணுமே கிடையாது. நீ ஒண்ணுமே செய்யணும்டா, ஒன்னே ஒன்றா ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துடா. நீ பூமியில பிறந்ததுக்கான பயனை செஞ்சுட்டடா. இந்த பூமி தாய்க்கு நீ செய்ய வேண்டிய ஒரு வேளை என்ன பெத்த தாய்க்கு சோறு போட்டங்கன்னு சொல்லுவீல்ல, அப்படி ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துறா, அவ்வளவுதான்டா நீ செய்ய வேண்டியது. ஆண்களும் தாயாகலாம். என்ன வழி? ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்தால் ஆண்களும் தாயாகலாம்ங்கிறான். போடா, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி மாட்டுக்கு பேர் வைக்கிற மாதிரி கருப்பா வாடா, செவலை வாடா, மயில வாடா அப்படின்னு பேர் வைக்கிற மாதிரி நாய்க்குட்டிக்கு ஜிம்மி பம்மின்னு என்னத்தையும் வச்சு கூப்பிடலடா, அது மாதிரி மரத்துக்கு பேர் வைடா. உன் தாத்தா பேரை வைடா, கருப்பையா, செல்லச்சாமி, எதை பேரை வச்சு பேசு, அவனோட பேசு. மரத்துக்கு பேசினா கேட்குமான்னு கேட்கும். இதுக்கெல்லாம் உணர்ச்சி இருக்கான்னு நினைக்காத. தொட்டாச்சி நீங்க செடியை போய் பாரு, தொடு சுருங்குது அப்படின்னா உணர்ச்சி இருக்குல்ல, இருக்கா இல்லையா? இருக்கு. அப்பா சொல்றாங்க நீ மரத்தோட பேசுன்னு, நீ பேசிக்கிட்டே இரு, அதுவரை பூத்தது காய்ச்சது இல்லாம அடுத்த ஆண்டு அதிகமா பூக்கும் காய்க்குங்கிறாங்க.